ஹாய், நான் சுரேஷ்.
ஹாய், நான் பாலா. சேர்ந்து சுபா. சுபாவுடைய அபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த வாரம் சுபா கதைகளில் என்ன கதை வரப்போகுது, என்ன கதை கேட்க போகிறோம்னு ஆர்வமாக காத்திருக்கீங்களா? கேளுங்க.
கேளுங்களேன்.
இந்த வாரம் சுபா கதைகளில் நாம கேட்க போகிற சிறுகதை கோழி குஞ்சு. இது ஆனந்த விகடன் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடத்தின பிரம்மாண்ட சிறுகதை போட்டியில் முதல் பரிசு வாங்கின ஒரு ஸ்பெஷல் சிறுகதை. வீடு வரை உறவுன்னு சொல்வாங்க, ஆனால் அந்த அளவுக்கு கூட அதிர்ஷ்டம் இல்லாத பலர் இருக்காங்க. இது அந்த மாதிரி ஒரு மனிதரை பற்றிய கதை. இந்த கதை முடியும் போதாவது அவர் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருமானு பார்ப்போமா? அப்ப கதைக்கு போலாமா? Subha Kadhaigal, Stories by Writers Subha, Season one.
போன வாரம் மழை பெய்த போது முகத்தை அண்ணாந்து அந்த தண்ணீரை சந்தோஷமாக ரசித்தீர்களே. தொட்டிச் செடியில் புதிதாக பிறந்த ரோஜா பூவை வலிக்காமல் விரல் நுனியால் தொட்டு சிலிர்த்தீர்களே. தோட்டத்து மண்குழிவில் சுருண்டு படுத்திருந்த அந்த கருப்பு நாய்க்குட்டியை கண்களை வாத்சல்யத்துடன் பார்த்து, பாரேன் இந்த பயல் எப்படி சுகமா தூங்குறான் என்று காற்றிடம் பேசினீர்களே. முட்டையிலிருந்து வெளிப்பட்ட கோழி குஞ்சை உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு அது குட்டி அலகால் உங்கள் ரேகையை கீறிய போது மகிழ்ச்சியால் மூச்சு முத்தி போனீர்களே. இவற்றையெல்லாம் பார்த்துதான் நான் உங்களோடு பேசுவது என்று தீர்மானித்தேன். அதில் பாருங்கள், நான் பேசுவது உங்களுக்கு மட்டும்தான் கேட்கப் போகிறது. ஏனென்றால் என்னை முழுமையாக உணரக்கூடியவர் நீங்கள்தான். மழையின் தாளத்தையும் ரோஜாவின் ஸ்பரிசத்தையும் நாய்க்குட்டியின் நிழலையும் கோழிக்குஞ்சின் நட்பையும் உணர முடிந்த உங்களால் தான் இந்த நாற்பது வயதுக்காரனின் உள்மனம் பேசுவதை கேட்க முடியும். உள்மனம் என்று சொன்னதற்கு காரணம் இருக்கிறது. கர்ப்பத்தில் இருக்கும் போதே நான் தீர்மானிக்கப்பட்டு விட்டேன். அம்மாவின் கர்ப்பப்பை அழகான வெதுவெதுப்பான ஆரஞ்சு குளம். அதில் ஒரு ஆமை போல நீந்திக் கொண்டிருந்தேன் சுகமாக. எப்போதாவது நகர முடியாமல் திணறும் போது கால்களை கீழ் நோக்கி உதைப்பேன். அம்மாவின் உடல் சிலிர்க்கும்.
அஹ் என்று இன்ப வலியில் வயிற்றை அழுத்திக் கொள்வாள். இரவு நேரங்களில் அப்பாவின் வலிமையான விரல்களை அம்மாவின் வயிற்றை தாண்டி நான் உணர்ந்ததுண்டு. பாதுகாப்பான அந்த ஆரஞ்சு பிரதேசத்தில் நான் இருந்தது போதும் என்று யாரோ தீர்மானித்தார்கள். குளம் உடைக்கப்பட்டது. நான் வெளியே அழுக்கான மாசு நிறைந்த உலகத்துக்குள் தள்ளப்பட்டேன். அம்மா என்னை தூக்கினாள். சூடான முத்தங்களை உடம்பெங்கும் பொழிந்தாள். கண்ணே மணியே என்று கொஞ்சினாள். ஆத்மா என்று பெயர் வைத்தார்கள். அப்பா இறுக்கி அணைத்து உச்சி முகர்ந்தார். என்னால் தான் திரும்ப எதுவுமே செய்ய முடியவில்லை. நன்றி அறிதலாய் ஒரு சிரிப்பு, ஒரு அழுகை, ஒரு பயம், ஒரு துக்கம் எதுவுமே வெளிப்படுத்த முடியவில்லை. வெறும் மண்கட்டி, மரப்பாச்சி பொம்மை. பேச விரும்பியதை வெளிப்படுத்த கத்தி பார்த்தேன். உதடுகளை மீறி வெளியே வந்த நாக்கு தடித்திருந்தது. வழக்கத்துக்கு மாறாக இரண்டு மடங்கு தடித்திருந்தது. இமைத்தோல்கள் கனமாயிருந்தன. விழிகள் சரிந்திருந்தன. முகம் மாங்கொட்டை போல சூம்பி இருந்தது. பின்தலை நீண்டிருந்தது. எல்லாமே மற்றவர்கள் என்னை கவனித்து அம்மாவிடம் சொல்லியவை.
என்னடி விரலெல்லாம் இப்படி தடி தடியா இருக்கு?
நான் நார்மல் குழந்தை இல்லை என்று தெரிந்ததும் அம்மா சுருங்கினாள். டாக்டர்கள் என்னை புரட்டினார்கள். மாத்திரைகள், இன்ஜெக்ஷன்கள், கடைசியில் உதடுகளை பிதுக்கிவிட்டார்கள். அம்மா வாரி அணைத்து நெஞ்சில் புதைத்துக் கொண்டாள். மார்பு குலுங்கியது. அம்மா, அப்படியே இன்னும் கொஞ்சம் இறுக அணைத்துக் கொள்ளேன். மூச்சு உள்ளே போவது நின்றுவிடும். எனக்கும் விடுதலை கிடைக்கும். உனக்கும் என்னிடமிருந்து விடுதலை கிடைக்கும். அம்மா நான் பேசியதை கேட்கவில்லை. கண்ணீரில் நனைத்து முத்தங்களை பொழிந்தாள். அப்பாவிடம் ஒரு மாற்றம் வந்தது. என்னை தொடுவதில்லை, தூக்குவதில்லை, கொஞ்சுவதில்லை. அன்றைக்கு கட்டிலில் கிடந்தேன். அம்மா சமையல் கட்டில். அப்பா என் அருகில் பூனை மாதிரி வந்தார். இமை கொட்டாமல் பார்த்தார்.
அவர் பார்வை என்னை விட்டெறிந்தது.
போ, போடா, போ, போய்விடு.
திடீரென்று என் தலைக்கு கீழே இருந்த தலையணையை எடுத்தார். என் முகத்தில் வைத்து அழுத்தத் தொடங்கினார். என் ஜீவ மூச்சு தடைப்பட்டது. நுரையீரல்கள் கூக்குரலிட்டன. அப்பாவே இதை செய்கிறாரா என்று ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் சந்தோஷம். எனக்கு விடுதலை. இந்த உபயோகமற்ற உடம்பிலிருந்து, இந்த பிறவியிலிருந்து, இந்த பூமியிலிருந்து, இந்த மனிதர்களிடமிருந்து எல்லையில்லா பிரபஞ்சத்தில் சொல்லவுனா ஆனந்தத்துடன் பறக்கப் போகிறேன். வானை, வெளியை, நதியை, கடலை, செடியை, கொடியை, காற்றை, மரத்தை ரசிக்கப் போகிறேன். உள்மனம் ஆனந்த குதியாட்டம் போட்டாலும் கேடு கெட்ட உடம்பு துரோகம் செய்து விட்டது. மரண பயத்தில் கையையும் காலையும் உதறச் செய்தது. அதை அப்பாவின் கண்கள் கவனித்து விட்டன. அவ்வளவுதான், உடைந்து போனார். தலையணையை விசிறி எறிந்தார். என் கண்கள் சலனமற்று திறந்திருப்பதை பார்த்தார்.
ஐயோ ஐயோ ஐயோ
என்று தலையில் ஓங்கி ஓங்கி அடித்துக் கொண்டார். தடதடவென்று ஓடி சுவரில் மோதிக்கொண்டார். எதிர்ப்பே தெரிவிக்காத குருவி குஞ்சை தன் பாதத்தால் ஒரே அடியாக அடித்து சாகடிக்கும் பூனை போல தன்னை உணர்ந்திருக்கிறார் என்று எனக்கு புரிந்தது. சத்தம் கேட்டு அம்மா ஓடி வந்தாள். அவரை அப்படியே அணைத்து கொண்டாள். இருவர் உடல்களும் சற்று நேரம் குலுங்கின. அப்பா அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்துக் கொண்டார். அம்மா அவர் முதுகை ஆதரவாக வருடிக் கொடுத்தாள். எழுப்பி இறுக அணைத்தாள். எனக்கு பிறகு குரு பிறந்தான். குரு என்னை போல் இல்லை. உருண்டை முகம், பெரிய கருவிழிகள், ரோஸ் நிற உதடுகள். குரு முதல் முதலாக அம்மா என்று அழைக்கும் வரைக்கும் எனக்கு பூதம் வசிக்கும் குகையில் மாட்டியது போல திகிலாகத்தான் இருந்தது. அம்மாவும் அப்பாவும் கூட அதே திகிலோடு காத்திருந்ததை என்னால் உணர முடிந்தது. குரு அம்மா என்றான். என் சந்தோஷத்தை நான் பே, பே, பே என்று கத்தி ஆர்ப்பரித்து தெரியப்படுத்தினேன். அம்மா என்னை கட்டி கொண்டு கண்ணீர் சொரிந்தாள்.
வீட்டுக்கு கீரை கொண்டு வருபவள் முதல் யார் யாரோ என்னென்னவோ புதுசு புதுசாய் வைத்தியங்களை சிபாரிசு செய்தார்கள். அலோபதி, மூலிகை, ஆயுர்வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம் என்று விதவிதமான பரிசோதனைகள். ஆயிரம் வைத்தியம் செய்தால் அதில் ஏதாவது ஒன்றாவது பலனளிக்காதா என்று அம்மாவுக்கு நப்பாசை. மற்றவர்கள் முட்டாள்தனம் என்று கேலி செய்து ஒதுக்கியதை கூட முழு நம்பிக்கையுடன் செய்து பார்த்து ஏமாந்தாள். மூளையில் எனக்கு வளர்ச்சி இல்லை. சேதப்பட்ட அந்த மூளை என் குரலையும் இயக்கங்களையும் தான் செயலற்று போக வைத்ததே தவிர என் உடல் வளர்ச்சியை கட்டுப்படுத்தவில்லை. பெரிதாகிக் கொண்டுதான் இருந்தேன். குருவுக்கு அப்புறம் ஜானகி பிறந்தாள். அதன் பின் மோகன், கடைசியாக கிருஷ்ணன். அவர்கள் எல்லாருக்குமே மூளையும் உடம்பும் நன்றாக செயல்படுவதை பார்த்து ஆனந்தம் மிகுந்து தாரை தாரையாக கண்ணீர் விட வேண்டும் போல இருந்தது. முடியவில்லை. வாயோரம் எச்சில் தான் வடிந்தது. குரு, ஜானா, மோகன், கிருஷ்ணன் நான்கு பேரும் என்னை சுற்றி ஓடி வளர்ந்தார்கள். என்னை பல சமயங்களில் புதிராக நினைத்து பார்த்தார்கள். என் தங்கையையும் தம்பிகளையும் அணைத்து கொள்ள முயன்றதெல்லாம் தோற்று தோற்று போனது. என்று எருமை கனைப்பு ரீங்காரமாய் கத்தி நான் வரவேற்பதை பார்த்து பயந்து ஓடி போனார்கள். பல சமயங்களில் நான் அவர்களுக்கு வேடிக்கை பொருளாகி போனேன். ஜானா சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு தன் கூர் நகங்களால் என்னை கிள்ளி விடுவாள். கண்ணு ஜானா, அண்ணாவுக்கு வலிக்கிறது என்று நான் எவ்வளவு தன்மையாக சொன்னாலும் அவளுக்கு புரிவதில்லை. நான் குரல் எழுப்பினால் அது அவளை மிரளச் செய்கிறதே என்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொறுத்து போவேன். ஜானா கிள்ளிவிட்டு நான் நெளியும் போது மற்ற மூன்று பேரும் என்னை சுற்றி உட்கார்ந்து கை தட்டுவார்கள். ரகசியமாக பார்த்து பார்த்து சிரிப்பார்கள். தாங்கள் புதைத்து வைத்த பல்லை மறுநாள் மண்ணை நீக்கி பார்க்கிற மாதிரி. திடீரென்று மோகன் என்னை படபடவென்று அடிப்பான். கிருஷ்ணன் என் சரிந்த கண்களில் விரலால் குத்த வருவான். நான் பே பே என்று கத்தினால் மிரண்டு பின்வாங்கி என் முகத்தில் உமிழ்வான்.
சி பாவம்டா, என்ன இருந்தாலும் நம்ம அண்ணன் தானே.
அண்ணன்னா எவ்வளோ பலசாலியா இருக்கணும். மூஞ்சிய பாரு, நசுங்கி போன டப்பா மாதிரி.
டேய், இவன் ஆயி போறான்டா. இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ போகாத, பக்கத்துல போகாத, ஷேம் ஷேம். ஐயோ ஒரே நாத்தம்.
அண்ணன் சொன்னியே பாரு, நாமெல்லாம் டாய்லெட்டுக்கு தானே போறோம், இவன் இங்கேயே அசிங்கம் பண்றானே.
அம்மா அம்மா, ஆத்மா ஆய் போயிட்டான், சீக்கிரம் வாமா.
ஐயோ, நீங்கள் அவர்களை தப்பாக நினைக்காதீர்கள். சின்ன குழந்தைகள், அவர்களுக்கு என்ன தெரியும் பாவம். இப்படிதான் ஒரு தடவை ஜானாவுக்கு கணக்கு டியூஷன் எடுக்க வந்திருந்த டீச்சருக்கும் எனக்கும் தகராறாகிவிட்டது. அவள் தப்பாக போட்டாள் என்று அவளுடைய தொடையில் டீச்சர் கிள்ளினாள். கிள்ளாதே என்று கத்தி தடுக்க வேண்டும் என்று கிட்டே போக நினைத்தேன். என்று கத்திக்கொண்டு அந்த டீச்சர் மீது நான் பாய்ந்து விட்டேன். ஹா என்று வாய் திறந்து திமிங்கலமே விழுங்க வந்தது போல் அந்த டீச்சர் கிளி பிடித்தவள் போல பெரும் கூக்குரலிட்டு எழுந்து தடுக்கி கண்ணாடியை உடைத்து கொண்டு விழுந்தாள். அவ்வளவுதான், எல்லாருமாக சேர்ந்து என்னை பீத்து எடுத்தார்கள். அம்மா தான் எல்லாரிடமும் கெஞ்சி என்னை விடுவித்தாள். ஆனால் அன்றிலிருந்து நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். எனக்கென்ற ஒரு அறை, மூடிய கதவுகள், அம்மாவை தவிர வேறு யாரும் உபயோகப்படுத்தாத கதவுகள். காலம் யாருக்காக நிற்கிறது? என்னை சுற்றி எல்லாரும் வளர்ந்தார்கள். என் இருபத்தெட்டாவது வயதில் குருவுக்கு கல்யாணம். கல்யாணி என்ற பெயரோடு மூத்த மருமகள் வீட்டுக்கு வந்தாள். குருவின் மாமனார் மருமகனுக்கு காரும் பங்களாவும் கொடுத்தார். அதற்கடுத்த வருடம் ஜானாவுக்கு கல்யாணம். அதே வருடம் மோகனுக்கும் மனைவி கிடைத்தாள். அந்த வருடமே கிருஷ்ணனுக்கும் கல்யாணமானது. அந்த கல்யாணத்துக்காகவே காத்திருந்தவர் போல அப்பா பொசுக்கென்று செத்து போனார். அம்மாவுக்கு கண்ணில் சதை வளர்ந்து விட்டது. தட்டு தடுமாறித்தான் பகல்களில் நடந்தாள். ஆனாலும் கடைசி வரை என்னை தன் செயல்களில் சுமந்தாள். இரவு நேரங்களில் என் உடல் முறுக்கேறிக் கொண்டு தொண்டையிலிருந்து என்னை மீறி புறப்படும் அமானுஷ்ய சத்தம் கேட்டு ஓடி வந்து நெஞ்சை நீவி விடுவாள். என் கண்ணீரையும் எச்சிலையும் மலத்தையும் சலிப்பில்லாமல் துடைப்பாள். என்னை கர்ப்பத்தில் தாங்கியவள் இப்போதும் என்னை மழலை மகவாக வாரி எடுத்து முகத்தில் முகம் பதித்து முத்தமும் கண்ணீரும் சொரிவாள்.
பால் மனம் மாறாம இருக்கியடா கடங்காரா.
என்று தன் வெத்தலை வாசனையுடன் புகழ்வாள்.
ஒரு வெயில் நாளில் குருவின் மனைவி அம்மாவிடம் வந்தாள்.
அம்மா, ஊர்லேருந்து என் தம்பி வரான். அவன் திரும்பி போற வரைக்கும் உங்க புள்ளைய கொஞ்சம் வெளியில விடாம பாத்துக்கோங்க.
என்றாள். எனக்காக பாவம், அம்மாவும் அதே ரூமில் அடைந்து கிடந்தாள். குருவின் மச்சினன், அவனை குமார் என்று கூப்பிட்டார்கள். என்னை பார்த்த பார்வையிலேயே ஒரு எள்ளல் இருந்தது. உதடுகளை மறைத்த மீசை, முரட்டு கன்னங்கள், கருப்பு முடி, காடாக வளர்ந்திருக்கும் மார்புகள், பார்த்தாலே கலக்கமாக இருந்தது. அம்மா குளிக்க போயிருந்த போது அவன் என் ரூமுக்குள் வந்தான். சிகரெட் பத்த வைத்தான்.
<laughs> உனக்கு சூடு சொரணை இருக்கான்னு பாப்போமா?
என்றான். மிரண்டு பின்வாங்கினேன். சிரித்து கொண்டே சிகரெட்டை எடுத்து என் கையில் அழுத்தினான். வலி தாங்காமல் கத்தினேன். அவன் மீது பாய்ந்து கீழே தள்ளினேன். அவன் போட்ட கூச்சலில் எல்லாரும் ஓடி வந்து விட்டார்கள். என்னை பீத்து விலக்கினார்கள். குரு என் கன்னத்தில் பட் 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 என்று அறைந்தான். நான் என்று எவ்வளவோ நியாயத்தை எடுத்து சொல்லியும் யாரும் கேட்பதாக இல்லை
நல்லா இருக்கியாப்பான்னு கேட்க உள்ள போன நாய் மாதிரி மேல பஞ்சு கடிச்சிட்டாங்க.
என்று குமார் நடுங்கும் குரலில் அத்தனை பேரிடமும் பொய் சொன்னான். குருவின் மனைவி மண்புழு மண்புழுவாக நரம்புகள் புடைக்க பெரும் குரல் எடுத்து கத்த ஆரம்பித்து விட்டாள்
முத்தி போச்சு. இன்னும் வீட்லயே வச்சுக்கிட்டு மாரடிக்கணும்னு நினைச்சா முடியுமா? ஏதாவது ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில உடனே சேர்த்து தொலையுங்களேன். ஒண்ணு அது இருக்கட்டும், இல்ல நான் இருக்கேன் இந்த வீட்ல.
ஆமாம்மா, கல்யாணி சொல்றது கரெக்ட் தான். ஆத்மாவை ஒரு ஹாஸ்பத்திரியில சேர்த்துடலாமே, உனக்கும் உடம்பு முடியல.
என்று குருவும் வக்காலத்து வாங்கினான்.
இத பாரு குரு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் குழந்தைய எந்த ஆஸ்பத்திரியிலையும் சேர்க்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
அம்மா கண்ணீரோடு ஆனால் உறுதியாக கத்தினார். வீடு அப்பா சம்பாதித்தது, அம்மாவின் பெயரில் இருந்தது. அம்மா அந்த உரிமையை அழுத்தம் திருத்தமாக பிரஸ்தாபித்ததும் அத்தனை பேரும் அடங்கி போனார்கள். குருவின் மனைவி முணுமுணுத்துக் கொண்டே தன் தம்பி கையை பிடித்து இழுத்து போனாள். அன்றைக்கு கட்டி பிடித்து அம்மா அழுதாள், அழுதாள், அவ்வளவு அழுதாள். அவள் கண்ணீரை துடைக்க கூட தெரியாத மண்ணாங்கட்டியாக அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். அம்மாவின் இதயம் ரொம்ப வலித்திருக்க வேண்டும். தாங்காமல் வெடித்து விட்டது. ராத்திரி பாத்ரூமுக்கு என்னை அழைத்து போகும் வழியில் கீழே சரிந்து விட்டாள். பே பே.
டாக்டர் வந்து நாடி பிடித்தார். நெஞ்சில் குத்தினார். இன்ஜெக்ஷன் இறக்கினார். கடைசியில் தாமரை போல கையை விரித்து விட்டார். மேசிவ் ஹார்ட் அட்டாக் என்றார். ஐயோ அம்மா, என்னை விட்டு போய்விட்டேடி. இனி யார் என் நாற்றம் பிடித்த உடலை வாஞ்சையோடு துடைக்கப் போகிறார்கள்? இனி யார் எச்சில் ஒழுகும் என் வாயை சுத்தம் செய்ய போகிறார்கள்? இனி யார் என் சிக்கு பிடித்த தலையை சீந்தப் போகிறார்கள்? தம்பிகள் எல்லாம் தலையில் அடித்துக் கொண்டு கீழே புரண்டு அழுது தங்கள் துக்கங்களை பிரகடனப்படுத்தினார்கள். ஜானா அவளுடைய கணவன் அவளை விமானத்தில் அனுப்பி வைத்ததை தெரியாதவர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தினாள். குருவின் மனைவி அம்மாவுக்கு செய்யப்படும் செலவுகளில் மற்ற தம்பிகளும் பங்கேற்க வேண்டும் என்று பிணத்தருகில் நின்று கீச்சு குரலில் கத்தினாள். நான் எனக்காக ஒதுக்கப்பட்ட அறையில் இருந்து கொண்டு நடப்பதையெல்லாம் கையால் ஆகாமல் கவனித்துக் கொண்டிருந்தேன். அம்மாவை எடுத்து போன மறுநாள் என் அறை வாசலில் கூடி எல்லாரும் பேசி தீர்மானத்துக்கு வந்தார்கள். குருவும் மோகனும் கிருஷ்ணாவும் குடுமியை பிய்த்து கொண்டார்கள். நாக்கால் வாள் விரித்து ஒருத்தரை ஒருத்தர் குத்தி காயப்படுத்தி கொண்டார்கள். காசு பங்கு போடப்பட்டது. அம்மா வைத்துவிட்டு போன பணம்தான் என்னை விடுதியில் கொண்டு வந்து போட்டது. இந்த விடுதி எனக்கு பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட. இங்கே அம்மா இல்லை, தம்பிகள் இல்லை, குழந்தைகள் இல்லை. சிறியவர்களாக இருந்த போது தம்பிகள் என் மேல் ஏறி என் தொண்டை குழி அழுத்தி ரத்தம் வர கிள்ளி வாய் நிறைய எச்சில் சேர்த்து உமிழ்ந்து விட்டு போவார்கள். தம்பிகள் எல்லாம் பெரியவர்களான பின் அவர்கள் குழந்தைகள் வந்து அதே வேலைகளை செய்வார்கள். பழக பழக எனக்கு அதுவே பிடித்து போயிருந்தது. இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை. அரிசி மூட்டையை கையாளுகிற மாதிரி என்னை கையாளுகிறார்கள். பால் இல்லை, கஞ்சி இல்லை, குழைத்து ஊட்டப்படும் சாதம் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேல் அம்மா இல்லை. வறண்ட ரொட்டியும் பால் போன்ற வெள்ளை தண்ணீரும் உருண்டையான சோறும் என்னையே சாப்பிட சொல்கிறார்கள். கையில் எடுப்பது வாய்க்கு போனால்தானே. எறும்பும் ஈயும் தின்றது போக எப்போதாவது கொஞ்சம் வாய்க்குள்ளும் போய் சேரும்.
விடுதியிலிருந்த மற்றவர்களை பார்த்தால் எனக்கு பயமாயிருந்தது. எப்போது பார்த்தாலும் சிரித்து கொண்டு ஒன்று, தொடையில் டபக் டபக் என்று தத்தி கொண்டு இன்னொன்று, சன்னல் கம்பியை எப்படியாவது வளைத்து விட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு மற்றொன்று. ஒரு மாதம் கழித்து முதன் முதலில் விடுதிக்கு குரு வந்திருந்த போது ஓடிப்போய் அவன் முன்னால் நின்றேன். எனக்கு இந்த நரகம் பிடிக்கவில்லை குரு, என்னை அழைத்து போய்விடு. அம்மாவுடன் இருந்த அறையிலேயே என்னை அடைத்து விடு. எனக்கு பசித்தால் சோறு போடு போதும். அறையை பூட்டியே வை, ஆனால் அழைத்து போய்விடு. ப ப ப ப ப. குரு என் கைகளை உதறிவிட்டு காசு கட்டும் கவுண்டருக்கு நகர்ந்து விட்டான். நான் அவனை துரத்த நினைத்து சுவரில் போய் முட்டிக்கொண்டேன். அடுத்த மாதத்திலிருந்து குருவை நான் பார்க்க கூட முடியவில்லை. அம்மாவை நினைத்து நினைத்து என் கண்களில் நீர் வழிந்து கொண்டே இருக்கும். அம்மா, நீ போன இடத்துக்கே என்னையும் கூட்டி போக கூடாது அம்மா. என்னை தனியாக விட்டு போக பெற்ற மனதுக்கு எப்படி கடுமை வந்தது? என் கண்ணீரை துடைக்க எந்த கையும் இல்லை என்று இடிந்து போயிருந்தேன். திடீரென்று ஒரு நாள் குருவின் கோபமான குரலை கேட்கும் வரையில்
பின்ன அவன் என் அண்ணன் சார். இங்க அட்மிட் பண்ணினப்போ எப்படி தளதளன்னு இருந்தான், இப்ப எப்படி இருக்கான் பாருங்க. காசு வாங்குறீங்கல்ல, ஒழுங்கா சோறு போடுறீங்களா இல்லையா? இனிமே இந்த இடத்துல எங்க அண்ணனை விட்டு வைப்பேன் நான் நினைக்கிறீங்க? நெவர். எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அவன் எனக்கு அண்ணன் இல்ல சார், மூத்த குழந்தை.
என் கண்களில் நீர் பெருகியது. எனக்கு விமோச்சனமா? குதித்தேன். கால் மடங்கி கீழே விழுந்தேன். குரு என் கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தான். காரின் பின் சீட்டில் குருவின் மனைவி உட்கார்ந்திருந்தாள். என்னை பார்த்து அவள் புன்னகை சிந்தினாள். என்னால் நம்பவே முடியவில்லை. அம்மாவே திரும்பி வந்து என்னை கூப்பிட்டுக் கொள்வது போலிருந்தது. நான் மறுபடி அந்த பழைய அறையில் இருந்தேன். அம்மாவின் வாசனை அந்த காற்றில் மிச்சம் இருந்தது. இதோ இங்கேதான் அம்மா சாய்ந்திருப்பாள். இதோ இந்த பாலாடையில்தான் என்னை மடியில் தள்ளி பால் புகட்டுவாள். இந்த துணியால் தான் என் வாயோர எச்சிலை சலிக்காமல் துடைத்து விட்டு கொண்டிருப்பாள். அம்மா, எனக்கு உன்னை பார்க்க வேண்டும் போலிருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? என்னை கவனிக்க, சுத்தம் செய்ய, சோறூட்ட வயதான பெண்மணி ஒருத்தியை நியமித்திருந்தார்கள். குருவின் மனைவியே செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கவா முடியும்?
ஜன்னல் வழியே பார்த்தபோது குருவின் மச்சினனை பார்த்தேன். சிகரெட் ராட்சசன். என் உடல் நடுங்கியது. அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். பார்வையில் ராட்சசத்தனம் இல்லை
டாக்டர் வந்து ஆத்மாவை பார்த்தாரா கல்யாணி?
என்று கேட்டுக்கொண்டே வந்தான் குரு. என்னது, டாக்டர் வந்து என்னை பார்க்க போகிறாரா? சிகிச்சை அளிக்கப் போகிறாரா? திடீரென்று எல்லோரும் எப்படி கரைந்து போனார்கள்? ஒருவேளை அம்மா கனவில் வந்து இவர்களையெல்லாம் மிரட்டினாளா? இருக்கும், அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்க வேண்டும். டாக்டருக்கு உருண்டையான முகம், நடுவகிடு எடுத்து வாரப்பட்ட முடி, வளர்ந்தது போல் தெரியாத மீசை, கண்ணாடி வழியாக ஊடுருவும் பார்வை. அவருடன் இரண்டு உதவியாளர்கள். ரத்தம் எடுத்தார்கள், சிறுநீரை பாட்டிலில் பிடித்தார்கள், ஏதேதோ பரிசோதனைகள் செய்தார்கள். வலி உயிர் போயிற்று. ஆனால் யாருக்காக இதெல்லாம் செய்கிறார்கள்? எனக்காக, என்னை சரிப்படுத்துவதற்காக. கஷ்டப்பட்டு பொறுத்து கொண்டேன். இரண்டு நாள் கழித்து கிளினிக்கு கூட்டி வரச் சொல்லிவிட்டு டாக்டர் அகன்றார். டாக்டர் பேசும்போது குரு, அவன் மனைவி, அவள் தம்பி எல்லோரும் சூழ்ந்து நின்று அக்கறையோடு கேட்டுக் கொண்டிருந்தது என் நெஞ்சை உருக்கியது. கடைசி கடைசியாக இந்த நாற்பதாவது வயதில் என் சொர்க்க நாட்கள் ஆரம்பிக்கப் போகின்றனவா? குரு, என் செல்ல தம்பி, உன் நல்ல மனசு புரியாமல் மனதுக்குள் எவ்வளவு சாபம் கொடுத்திருப்பேன். கிளினிக்கு கூட்டி போன போதும் மூன்று பேரும் கூடவே வந்தார்கள். குரு என் நெற்றியை வருடிக் கொடுத்தான். என் முகத்தில் துப்பியே பழக்கப்பட்டவன் என் வாயோர எச்சிலை துடைத்து விட்டான். கிளினிக்கில் என்னை வெளியே உட்கார வைத்துவிட்டு டாக்டர் ரூமில் அவர்கள் நுழைந்தார்கள். துணித்தடுப்பு தாண்டி டாக்டர் குரல் கேட்டது.
எல்லா ரிப்போர்ட்டும் பார்த்துட்டேன் மிஸ்டர் குரு. உங்க அண்ணனோட ஹெல்த் பர்ஃபெக்டா இருக்கு. சர்ஜரிக்கு என்னென்ன நாள் குறிச்சிருக்கேன்னு பாருங்க. உங்களுக்கு சௌகரியமான தேதியில வச்சுக்கலாம்.
நான் மறுபடி பிறவி எடுக்கப் போகிறேனா? உபயோகம் இல்லாத என் மூளையை சர்ஜரி மூலம் டாக்டர் சரி செய்ய போகிறாரா? நானும் மற்றவர்களைப் போல தலை நிமிர்ந்து உட்காரப் போகிறேனா? டாக்டரின் குரல் கேட்டது.
ஆத்மாவா உள்ள கூட்டிட்டு வாங்க.
குரு வந்து என்னை அணைத்து எழுப்பினான். மழையின் தாளத்தையும் ரோஜாவின் பட்டு ஸ்பரிசத்தையும் கோழி குஞ்சின் குருத்து வருடலையும் உணர முடிந்த உங்களால் தான் என் உள்மனம் பேசுவதை கேட்க முடியும். டாக்டர் ஏதோ எனக்கு சர்ஜரி செய்ய போகிறார். எனக்கு எல்லாம் சரியாகிவிடும். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள்.
கிரீச் என்ற சத்தத்தோடு ஸ்ட்ரெச்சர் வந்து நின்றது. குருவின் மனைவியின் குரல் சன்னமாக கேட்டது.
டாக்டர், என் தம்பிக்கு பொருத்தமா இருக்கான்னு பார்த்துட்டீங்களா டாக்டர்? எல்லாம் மேட்ச் ஆகுதா?
பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுதுமா.
ஒரே ஒரு சந்தேகம் டாக்டர். இப்போ ஆத்மாவோட கிட்னி எடுத்து பொருத்தினதுக்கு அப்புறமா குமாருக்கு, அதான் என் தம்பிக்கு வேற எந்த ப்ராப்ளமும் இருக்காதுல்ல?
அதெல்லாம் இருக்காதுமா. எத்தனை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்கேன், நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு பேர் முழுக்க முழுக்க நார்மல் லைஃப் தான் வாழறாங்க. ஆனா நாளைக்கு இதுல எந்த லீகல் ப்ராப்ளமும் வந்துடாதே மிஸ்டர் குரு.
ஆத்மாவை பாத்தீங்கல்ல டாக்டர், அவன் எந்த லாயர் கிட்ட போமா, எந்த லீகல் ப்ராப்ளமும் வராது. ஒன்னு என்ன, ரெண்டு கிட்னி வேணாலும் எடுத்துக்கோங்க.
என்னை சுமந்து கொண்டு அந்த ஸ்ட்ரெச்சர் வெகு தூரம் நகர்ந்து சென்றது.
இது வரைக்கும் நீங்க கேட்டது கோழி குஞ்சு. இது எழுத்தாளர்கள் சுபா எழுதி ஆனந்த விகடனோட நைன்டீன் நைன்டி ஃபைவ் சிறுகதை போட்டியில முதல் பரிசு வாங்கின சிறுகதை. நீங்க யோசிக்கிறது சரிதான், இது ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எழுதின கதை தான். இந்த மாதிரியும் மனுஷங்க இருக்காங்களான்னு கேட்ட காலம் போய் இந்த மனுஷங்க தான் அதிகமாக இருக்காங்களோன்னு தோன்ற காலத்துக்கு வந்துட்டோமோன்னு ஒரு பக்கம் உறுத்துதில்ல. எனிவே, சுபா கதைகள் டீமுக்கு எழுத்தாளர்கள் சுபா எழுதிய சிறுகதைகளில் ரொம்ப பிடிச்ச சிறுகதையை தான் இப்போ நீங்கள் கேட்டு முடிச்சிருக்கீங்க. இதோட நம்ம சீசன் ஒன்னு தாண்டி போகிறோம். ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் எல்லாரும் மர்ம நாவல்கள் வேணும், இன்னும் பெரிய கதைகள் வேணும்னு கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? அடுத்தடுத்து அந்த மாதிரியான கதைகளோட உங்களை சந்திக்கிறோம். வேற ஏதாவது ரிக்வெஸ்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்தடுத்து வர கதைகளை உடனுக்குடன் கேட்க இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுபா கதைகள், ஸ்டோரிஸ் பை ரைட்டர்ஸ் சுபா. அடுத்த வாரம் ஒரு புது கதையுடன் சந்திப்போம்.